மதவாதத்துல பயணிச்ச நீங்க இப்ப ஜாதிவாதத்துல பயணிக்கிற மாதிரி ஒரு சில குற்றச்சாட்டுகள்லாம் சொல்றாங்களே.
நான் பிறந்த சமூகம் பாதிக்கப்படுறப்போ இந்த சமூகத்துக்காக கேட்கறதுக்கு நாதியற்ற சமூகமாக இது இருக்கும்போது நான் அந்த அமைப்பிலிருந்து வந்து இந்த சமூகத்திற்கான நம்ம பிறந்த சமூகத்தை முதல்ல பார்ப்போம் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் இதில் வர்றேன்.
ம். ம்.
இதில் வந்து இறங்கி வேலை செய்கிறோம். விஸ்வகந்த பரிஷத்தில் வந்து ஜி ஒருத்தர் சொல்லுவாங்க, சாதி அதாவது க கரும்பு லாரியை சொல்லி அந்த கரும்பு லாரியில் பெரிய லெவலில் அதில் அந்த கரும்பு கட்டத்தெல்லாம் ஏற்றுவாங்க.
ம்.
அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லி அவர் சொல்லுவார், அந்த சின்ன சின்ன கத்தையாக கரும்பு கத்தையை கட்டி வச்சு பெரிய கட்டு போடுவாங்க. இந்த சின்ன கத்தைங்கிறது தான்டா சாதி, இந்த பெருசாக வரிகயிறு போட்டு ஏற்றுவாங்க, அதுதான் மதம்னு சொல்லுவார்.
ஆமா.
அந்த இந்த சமூகம் இந்த சாதிய கட்டமைப்பு சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா மதம் மாறாத சமூகம் அப்படின்னு சொல்லுவாங்க முத்தரையர் சமூகத்தை.
ம்.
பரவலாக பேசப்படுற தகவல் மதம் மாறாத சமூகம்பாங்க.
ஆமா.
இந்த சமூகத்துக்கான பணியை முதல்ல செஞ்சாவே அது மதத்திற்கான பணியை செஞ்ச மாதிரி இருக்கும். அதனால தான் நாம் இந்த சமூகத்திற்கான பணிக்கு வந்தோம்.